ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் ரம்ஜான் சாரி கலெக்ஷன் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய சாரி கலெக்ஷன்லாம் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வரக்கூடிய சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. எப்பயும் நம்ம சொல்லதான் நம்ம சாரி ஹேங் போட்டிருந்து எடுத்து பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். பாருங்கள், 200 350 முடிய சிந்தட்டிக் காட்டன் போட்டிருக்காங்க. நீங்கள் எடுத்து பார்க்கணும். அதை காட்டில் விலை கூடவும் இருக்கும், குறைவாக இருக்கும். ஆனால் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற சாரி வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் பார்த்தீங்களா, இது வந்து 319. இந்த இது மல்டி கலர். இதில் கலர்ஸ் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு ஒரு சைடு சுங்க வச்சுருக்கோம். அது வந்து மார்வல், அது மார்வல் சாரி தனி ரேட்டு. மார்வல் சாரி வந்து பார்த்தீங்கன்னா 292 தான். இது 280. இந்த கலரில் காட்டுறாங்க பார்த்தீங்களா, இந்த 3 கலர் வர மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரே மாதிரி இருக்கும், பார்த்தா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த சாரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 292 தான். அந்த வித் ப்ளவுஸ் வரும். அது உள்ளே பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் லைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக அந்த காட்டன் சாரி இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக நீட்டாக நீங்கள் குத்திட்டு போகலாம். இதில் எனி கலர் ப்ளவுஸ் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த சாரியோட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ரம்ஜான் கலெக்ஷன் பண்ணினாக்க இந்த மாதிரி சாரீஸ் வந்து காட்டன் சாரீ எடுத்துட்டு வாங்க. சிந்தட்டிக் காட்டன் சாரீ கலெக்ஷன் தான் அங்கே இருக்குது. என் பொண்ணு கையில் வச்சுருக்காங்களே எல்லோ இது, அது வந்து பார்த்திங்கன்னா 218 தான். அதில் அதுவும் வந்து வித் ப்ளவுஸோடு இருக்குது. கலர்ஸ் நிறைய இருக்குங்க. அதில் நிறைய இதுலேயும் அப்படி தான். உங்கள்கிட்ட என்ன கலர் ப்ளவுஸ் இருக்கோ அந்த கலர் நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. எப்பயும் சொன்ன மாதிரி தீபாவளி நாள், திருநாள், ரம்ஜான் நாள், கிறிஸ்மஸ் நாள் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்குது AK Ahmed. இங்கே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சொல்லலாம். இவ்வளோ லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அவ்வளோ அழகான கம்மி ரேட்டில் சாரி கலெக்ஷனும் கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா மார்வல் சாரீலாம் பார்த்தீங்கன்னா அந்த மல்டி கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட்டோட இருந்தால் இதெல்லாம் 194. இதெல்லாம் மார்வல் சாரீ தான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, போட்டது காட்டிலும் விலை குறைவாகவும் இருக்கும், கூடுதலாக இருக்கும். நீங்கள் எடுத்து பார்க்கணும்னு சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா. எல்லோ வந்து 205. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் அது. இது 244. இந்த க்ரீன் ஆரஞ்சு கட்டுக்காங்க அது. அதுலேயும் கலர்ஸ் இருந்துச்சு. இந்த தீப்டி கலர் பார்த்தீங்கன்னா 294. நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஃப்ளோட்டின் விட்டே கட்டிக்கலாங்க இந்த சாரியெல்லாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஆன் கேமராலாம் கட்டினா வேறு லெவல்னு சொல்ல அவ்வளோ அழகான கலெக்ஷன் இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. சூப்பராக இருக்குது. அந்த கலர்ஸ் நம்ம காட்டினதை பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா ஒரு சாரி வேணாலும் 10 சாரி ஒரே ரேட்டுன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இங்கே ஹோல்சேல் ரேட்டு கண்டிப்பாக பிடிச்ச மாதிரி இருக்கும். இதோட கண்டினியூ எந்த பட்டு சட்டைப்பாடு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கலெக்ஷன்லாம் இருக்குது. அதையும் எடுத்துகிட்டு இன்றைக்கி நான் போட்டிருக்க வீடியோவில் கண்டினியூவாக பார்த்துட்டு அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருங்க.
இங்கே தான் இருக்குது. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. நம்ம வந்து அந்த குட்டீஸில் இருக்குன்னா தனி செக்ஷன் போனோம், அப்போ தனி வீடியோ அதுக்கு அப்லோட் பண்ணோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க போகிற வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பாவாடை சட்டை வந்து பார்த்தீங்கன்னா 500லேருந்து 2500 போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம பட்டு சாரி வாங்குறோம்னா அதே செக்ஷனில் இருக்கும் இது. ஆனால் உங்கள் குழந்தைய குட்டீஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்து எடுத்துக்கிருவீங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பேக்கிங் கூட வச்சுருக்காங்க, பேக் பண்ணி பேக் பண்ணி. ஆனால் எல்லாம் கம்பெனி தாங்க எல்லாமே. ஒன்று பட்டு பாவாடை சட்டைன்னு சொல்கிறாங்க, ஒன்று பட்டு பாவாடை தாவணின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு கலெக்ஷனுமே இங்கே இருக்குது. அது கம்பெனி போட்டே வச்சுருக்காங்க. இந்த தேவசேனா கம்பெனி, நிறைய கம்பெனி, 3 கம்பெனி பேர் இங்கே வச்சுருக்காங்க. இந்த எல்லாம் கவரில் பேக்கிங் பண்ணியிருக்கு. சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷனு. சரி, நான் இதில் இவ்வளோ பேக்கிங் இருக்குது. நான் எடுத்து பார்த்த பேக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 701, 701 ரூபா. இதெல்லாம் 701 ரூபா தாங்க, 701 தான். இதெல்லாம் பட்டு பாவாடை சட்டம் போட்டிருப்பாங்க, சட்டை பாவாடை போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இதுவும் 701 ரூபா, 701 தான். இது ஸ்ரீமித்ரா போட்டிருக்கேன் இந்த கம்பெனி. தனித்தனி இது தாவணியோட இருக்கும் பாருங்க, ஒன்று தாவணியோட இருக்கும். இது வந்து 1731. அடுத்தது பார்த்தீங்கன்னா கரிஷ்மா அதில் இருப்பாங்க, கரிஷ்மா இது போட்டிருப்பாங்க 1988. கலர்ஸ் பாருங்க, க்ரீன், பிங்க், க்ரீன், ரெட் அந்த மாதிரி இருக்கும். இது இதுதான் காசு, இதே கரிஷ்மா. இது இப்போ பார்க்குறீங்களே, இதே கரிஷ்மா. அது பாவாடை சட்டை, அது கரிஷ்மா. அது அடுத்து 677. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பாவாடை தாவணி. இந்த தாவணி அந்த பார்டர் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு பாவாடை தாவணி சொல்லிட்டு அதில் எழுதியிருக்காங்க. அதில் அந்த படமும் போட்டு அந்த முந்தி பல்லு சைடு வருது பார்த்தீங்களா, 699 தான். அதை வச்சு தெரிந்து பாவாடை தாவணி அதில் இருக்குன்ட்டு. சட்டை பாவாடைன்னா அது தனியாக போட்டிருப்பாங்க. அது வெளியே படமே தெரிஞ்சு உங்களுக்கு. இது 677 தான். மேக்ஸிமம் எல்லாமே 677 தாங்க இருக்குது. பாருங்கள், இது அப்படி தான். ஆனால் கம்பெனி தான் வேறு வேறு இருக்கும். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப நாளாக போடணுன்ட்டு இருந்தேன். சரி, இப்போ இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ சாரீஸ் கலெக்ஷன் கட் பண்ணிவிட்டு போடுவோன்னு போட்டுட்டேன் நான். இது 704, 701 அந்த ரேஞ்சில் தேவசேனா சாரி இருக்குது, கலெக்ஷன் இருக்குது. இது ஓம் சாய் நம்ம கம்பெனி இருந்தது. இந்த மாதிரி பாவாடை சட்டை, பாவாடை தாவணி இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இங்கே நீங்கள் ட்ரை பண்ணலாம். உள்ளாங்க கலெக்ஷன்லாம் இருக்குது. கலர்ஸ் இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. இதுவும் பாருங்கள், 677 தான் போட்டிருக்கு. இது தேவசேனா வாந்தா. இந்த மாதிரி எல்லாமே பிராண்ட் நேம் போட்டே இருக்குது. சின்ன முளைச்சி பார்க்க முடியாது. எல்லாம் அந்த நாட் போட்டு உள்ள வச்சுருக்காங்களே. சரி, இப்போ ரம்ஜான் டைம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. சரி, பேக்கிங்காகவே எடுத்துக்காட்டு ஒரு ஐடியா கிடச்சிக்கணும். ஓ, இந்த கலர் காம்பினேஷனில் இருக்குன்னு சொல்லி நீங்கள் வாங்கிக்கிறேன்னு சொல்லி இது 677, 701, 701.
677க்குள்ளே இருக்குங்க. நம்ம எடுத்து பார்த்தா தான் சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் அந்த ரேட்டு தான், 677. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது 1377. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். யார் யாரெல்லாம் சாரி எடுத்து வந்தீங்க சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த குட்டீஸ்லுக்காண்டி கலெக்ஷன் இந்த ஒன்று தாங்க நான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த குட்டீஸ்லுக்கு போடணும் என்னென்ன ப்ராப்ளம் வரும் சொல்லி ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருப்பேன். நான் கண்டினியூவாக பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். அதனால் மேக்ஸிமம் போடல. அதுக்கு மீறி எடுத்துகிட்டு வந்தாலும் இப்போ இந்த சாரி கூட போட்டிருக்கேன், அந்த மாதிரி கலெக்ஷனில் போட்டுருவேன். இன்றைக்கி கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டு போட சட்டை இந்த மாதிரி இருக்கிற காம்பினேஷன் இங்கேயே இப்படி வச்சுருப்பாங்க. இதை பார்த்து உங்களுக்கு ஐடியா கிடச்சிரும். இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ can wait பண்ணுங்கள். Bye guys.